Cannot be a bad
வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
Now, how can I believe you are not cheating?
நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை.
Tell me. To realize what you were trying
Rahu காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை.
I understood now, Mummy. I'm sorry, but I was thinking completely out of anger, so I said yes.
யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
I shouldn't have.
சூரிய உதயம் ஆறு மூன்று.
Telling your things is just love.
கரணம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை.
It's okay, Mummy.
திதி என்று பிற்பகல் பன்னிரண்டு ஒன்பது வரை.
I also said a lot of and glad you admitted your mistake.
ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு ஒன்பது வரை அனுஷம், பின்பு கேட்டை.
We are In friendship. You could tell me mistake.
யோகம் இன்று காலை ஆறு இரண்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம்.
Now I know you and finish your personal Okay?
சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பன்னிரண்டு ஒன்பது வரை Ashwini, பின்பு Bharani.
Yes, Mummy.
மேஷராசி நேயர்களை, சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
You are understood, then like it, comment
புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். மேலதிகாரிகளை பற்றிய நெருக்கம் ஏற்படும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி நிம்மதியான நாள். கிருத்திகை வருமானம் கூடும். ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நிம்மதியான நாள். ரோகிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் கூடும். மிதுன ராசி நேயர்களை, வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகளின் மூலம் மேன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். சோர்வுகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிருகசிரீஷம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். திருவாதிரை ஆதரவுகள் கூடும். புனர்பூசம் வருமானம் கூடும். கடகராசி நேயர்களை, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள்.
What? So you people do this thing?
ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் ஆசைகள் பூர்த்தியாகும். பூசம் ஒத்துழைப்புகள் கூடும். ஆயில்யம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிம்மராசி நேயர்களே, வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்.
Yes, Mummy.
I think
வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் குழப்பங்கள் தீரும். பூரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும்.
Chinki, now let Papa come. He will tell what to do next.
சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கூடும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வீட்டில் கடமைகள் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நட்பு வட்டாரத்திடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த பொருள் வரவுகள் கூடும். நட்பு வட்டாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஆதரவுகள் கூடும். ஹஸ்தம் கடமைகள் அதிகமாகும். சித்திரை உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, பணியில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஆதாயங்கள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மேல் அதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நன்மைகள் அதிகமாகும். பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி ஆதாயங்கள் கூடும். விசாகம் ஆர்வமான நாள்.
Oh no, Gattu, I also can't stop
விருச்சிக ராசி நேயர்களை, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள்.
Now you will enjoy.
நிதானமாக செயல்படுவது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். அனுஷம் கடமைகள் அதிகமாகும். கேட்டை வளர்ச்சிகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே,
Comes to the class and gives a workbook to all the children.
எதிலும் யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஆதாயங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் வளர்ச்சிகள் உண்டாகும். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மகர ராசி நேயர்களை, மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். லாபங்கள் அதிகமாகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும்.
Yes, you are my sister, right?
லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான நிலை ஏற்படும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் மகிழ்ச்சியான நாள். திருவோணம் கௌரவங்கள் கூடும். அவிட்டம் வளர்ச்சிகள்
Do one thing. You will do ten more pages of exercises and
ஏற்படும். கும்பராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். சிந்தனைகள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பணியில் லாபங்கள் உண்டாகும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். வெற்றிகள் கிடைக்கும்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்ட மகிழ்ச்சியான நாள். சதயம் தன்னம்பிக்கை ஏற்படும். புரட்டாதி கடமைகள் கூடும். மீனராசி நேயர்களே, வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. பணியில் லாபமான நிலை உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி அலைச்சல்கள் கூடும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி அனுபவங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.